அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் வைத்தவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேரும் பிள்ளைகளாகும்படி அதன் அதிகாரம் கொடுத்தார். அத்தனை பேரும் பிள்ளைகள்னா அத்தனை பேரும் சுதந்திரவாளிகள், அத்தனை பேருக்கும் பங்கு இருக்கின்ற நீங்கள் சொந்தம் கொண்டாடலாம். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுக்குரியது. கலாத்தியர் 3:29.
நீங்கள் கிறிஸ்துவினுடையவர்களானால் ஆபிரகாமின் சந்ததியாராயும் வாக்குத்தத்தத்தின்படியே சுதந்திரராயும் இருக்கிறீர்கள்.
நீங்கள் கிறிஸ்துவினுடையவர்களானால் யாருடைய சந்ததி? கனெக்ட் பண்ணிட்டாரு. ஆபிரகாமிக் ஜெனரேஷனோட நம்மளை என்ன பண்ணிட்டாரு? கனெக்ட் பண்ணிட்டு. அதனாலதான் கிறிஸ்துவுக்குள்ள யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை, அடிமை சுயாதீனம் உன்னை பிரிவினையெல்லாம் உடச்செல்லாம் ஒரே ஜெனரேஷன் ஆக்கிட்டார். இந்த ஒரே ஜெனரேஷன் ஆக்கிட்டு ஆபிரகாமின் சந்ததினா வாக்குத்தத்தத்தின்படி நீங்க யாரா இருக்கிறீங்களா? நீங்க யாரு? சுதந்திரவாளிகள்னா என்ன தெரியுங்களா? வாரிசுகள்னு அர்த்தம். அவன் வாரிசுகள் அப்படின்னு அர்த்தம். இப்போ ஒருத்தர் வந்து இருக்கிறாரு, ஒரு பெரிய தொழிலதிபர் இருக்கிறாரு. அவர் திடீர்னு இறக்குறாரு. உடனே போய் பாக்குறாங்க, அவருடைய உயில் எடுத்து பாக்குறாங்க, அவர் என்னெல்லாம் வச்சிருக்கிறாரு, அவர் பேர்ல என்ன இருக்குன்னு எல்லாம் தெரியும். பேர்ல என்னெல்லாம் இருக்குன்னு தெரியும். அப்போ அவர் மிகப்பெரிய கம்பெனியை ரன் பண்றாரு. அவர் கம்பெனி துவங்கின நாள்ல இருந்து சிலர் வந்து ஃபெய்த்ஃபுல்லா பயங்கரமா நைட் அண்ட் டே உழைச்சுதான் இந்த கம்பெனி வளர்ந்துருக்குது, பெரிய ஆட்களா இருக்கிறாங்க. அதுக்காக அவருடைய சொத்தெல்லாம் அவங்களுக்கு தரமாட்டாங்க. நீ நைட் அண்ட் டே உழைச்சாலும் சரி, நீ சாப்பிடாம உழைச்சிருந்தாலும் சரி, என்னன்னா பண்ணிரு, வாரிசு யாரும் அவங்களுக்கு தான் போய் சேரும். அப்ப சுதந்திரம் என்பது கிரியையின் அடிப்படையில வருவதல்ல, பிறப்பின் அடிப்படையில வருவது. அப்ப தேவனுடைய சுதந்திரம் நம்மளுக்கு எப்படி வருது? அவருக்கு பிறந்ததுனாலேயே வருதுன்றேன். உங்களுடைய குவாலிஃபிகேஷனுக்கு இங்க வேலையே கிடையாது. குவாலிஃபிகேஷன் தூக்கிட்டு வந்தா பின்னாடி நில்லுன்றுவாரு. வாரிசு சான்றிதழ்ல இருந்தா வா, அத்தனையும் உங்க கையில கொடுத்துருவோம். அந்த வாரிசு, அந்த எப்படி வாரிசானோம் தெரியுமா? விசுவாசத்தினாலே வாரிசானோம் நம்ம. அவன் ஒரு கஷ்டப்படாம அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் வைத்தவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேரும் பிள்ளைகளாகும்படி அதன் அதிகாரம் கொடுத்தா. அத்தனை பேரும் பிள்ளைகள்னா அத்தனை பேரும் சுதந்திரவாளிகள், அத்தனை பேருக்கும் பங்கு இருக்கின்ற நீங்கள் சொந்தம் கொண்டாடலாம். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுக்குரியது. I am a blessed man. நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் என் மேல இருக்கு. நான் சொல்றேன், என் அனுபவத்துல சொல்றேன், கர்த்தர் உன்னை சொல்லிட்டாருன்னா அதை செஞ்சிருவாரு. சொன்னா அதை செஞ்சிருவாரு. எல்லா ஏரியாலையும் நான் பார்த்துருக்கிறேன். எங்கெல்லாம் உடஞ்சு போயிருந்தானோ, எங்கெல்லாம் முடியாம இருந்தனோ, அங்கெல்லாம் கர்த்தர் பேசி பேசி தான் நான் தூக்கிட்டாரு. அது ஒருவேளை ஹெல்த்தா இருக்கலாம், ஹெல்த் இஷ்யூஸா இருக்கலாம், ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிளா இருக்கலாம், வேற மினிஸ்ட்ரியா இருக்கலாம். எப்பெல்லாம் உடஞ்சு போறனோ கர்த்தர் அங்கெல்லாம் பேசி பேசி தான் தூக்கி விட்டாரு. நான் சொல்றேன், எந்த பகுதியிலலாம் ஒரு புரோக்கன் ஸ்டேட்ல இங்க இருக்கிறீங்களோ, உடைக்கப்பட்ட நிலையில இருக்கிறீங்களோ, இந்த ஆசீர்வாதம் உங்களை சரி செய்யும்னு நான் சொல்றேன். இந்த ஆசீர்வாதத்தின் வல்லமை உங்க வாழ்க்கையில கிரியை செய்யும். அது மாற்றத்தை ஏற்படுத்தும், அதை சீர்படுத்தும், அது பழுதான பகுதிகள் எல்லாம் புதுப்பிக்கும். The blessing of God will heal you. கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களை குணப்படுத்தும்.